தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பூம்புகார் விற்பனை நிலையம் சார்பாக மரசிற்ப கண்காட்சி மற்றும் விற்பனை தொடக்க விழா. தமிழ்நாடு கைத்தற தொழில்கள் வளர்ச்சிக் கழகத்தின் சார்பாக கடலூர் திருப்பாத்திருப்புலியூரில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் மரசிற்ப கண்காட்சி மற்றும் விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் கோ ஐயப்பன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கண்காட்சி மற்றும் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த கண்காட்சி வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை நடைபெறுகிறது. பல வகை மர சிற்பங்கள், வீட்டு அழகு பொருட்கள், தமிழ்நாட்டின் கலை மற்றும் பாரம்பரியத்தை மீட்கும் வகையிலான பொருட்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. பத்து சதவிகிதம் தள்ளுபடியுடன் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கிளை மேலாளர் கார்த்தி மற்றும் முதுநிலை விற்பனை உதவியாளர் திலகா ஆகியோர் உடனிருந்தனர்.